மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் ஜி வந்து காட்டுது. அதாவது இந்த பாருங்க டயலாக் சிம்மு காட்டுது. ஓகே, இப்போ டயலாக்ல வந்து ஃபைவ் ஜி காட்டுது பாருங்க. சும்மா ஒரு வீடியோ கிளிக் பண்ணுறோம் பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா வீடியோவும் வந்து சும்மா டக்கு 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 டக்குன்னு வருது. இதான் வந்து ஃபைவ் ஜி network. Okay, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா நாடுகள்லையும் வந்து இந்த ஃபைவ் ஜி network வந்து இருக்குது. ஒரு சில வந்து குறிப்பிட்ட நாடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபைவ் ஜி network வந்து வந்துருச்சு. ஆனால் நம்மளோட நாடு பொறுத்த மாட்டுக்கு, நம்மளோட இலங்கையை பொறுத்த மாட்டுக்கு இன்னுமே இந்த ஃபைவ் ஜி network வந்து வரலை. நானும் வந்து நிறைய தடவை வந்து செக் பண்ணி பார்த்துருக்கேன். ஃபைவ் ஜி ஃபோன்லேயும் செக் பண்ணி பார்த்துருக்கேன். ஃபைவ் ஜி கவரேஜ் வந்து இன்னுமே இலங்கையில் வந்து காட்டலை. என்னோடய ஃபோன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் ஜி ஃபோன். நானும் வந்து எல்லா சிம்முமே யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். எந்த சிம்லேயும் வந்து இந்த ஃபைவ் ஜி network வந்து காட்டவே இல்லை. இன்றைக்கு வந்து முதல் தடவையாக வந்து டயலாக் சிம்மில் வந்து ஃபைவ் ஜி வந்து காட்டுது. அதாவது கொழும்புல கொழும்புல வந்து ஃபைவ் ஜி வந்து வேலை செய்யுது. நான் சும்மா உங்கள் லைவ் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பக்கத்தில் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுறோம் பாருங்கள். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபைவ் ஜி வந்து காட்டுது. அதாவது இந்த பாருங்க டயலாக் சிம்மு காட்டுது. ஓகே, இப்போ டயலாக்ல வந்து ஃபைவ் ஜி காட்டுது பாருங்கள். சூம் பண்ணி சூம் பண்ணி போடுறோம் பாருங்கள், ஃபைவ் ஜி வந்து காட்டுது. ஓகே, இப்போ ஃபைவ் ஜிலேருந்து இப்போ அடுத்த சிம் இருக்குது, மொபிட்டலுக்கு மாற்ற போகிறேன். மொபிட்டல் காட்டுதான்னு பார்ப்போம். ஓகே, இப்போ வந்து மொபிட்டலுக்கு மாற்றிட்டேன். நான் மொபிட்டலுக்கு காட்டலை. மொபிட்டலுக்கு வந்து ஃபோர் ஜி மட்டும்தான் காட்டுது, ஃபைவ் ஜி காட்டலை. ஓகே, இப்போ வந்து டயலாக்கு மாற்றிட்டு இதோட ஸ்பீடை வந்து செக் பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. நான் வந்து இப்போ யூடியூப்பை சும்மா ஓப்பன் பண்ணுறேன். யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்பீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டயலாக்குள்ள வந்து டயலாக்கோட ஃபைவ் ஜி. ஓகே, இப்போ யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஓகே யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டேன். சும்மா ஒரு வீடியோ கிளிக் பண்ணுறோம் பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா வீடியோவும் வந்து சும்மா டக்கு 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 டக்குன்னு வருது. இதான் வந்து ஃபைவ் ஜி network. அதாவது டயலாக்ல மட்டும் கொடுத்துருக்காங்க இப்போதைக்கு. இப்போ வந்து கொழும்புல வந்து இந்த ஃபைவ் ஜி network வந்து வேலை செய்யுது. ஆனால் சம்டைமில் வேலை செய்யுது. சம்டைம்லன்னு சொன்னால் ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து இருக்குது. இப்போ இந்த ஏரியாவில் வந்து வேலை செய்யுது. இப்போ நான் மத்தியானம் வந்து அங்கால நின்றேன்னா அப்போ வந்து வேலை செய்யலை. மாலபே ஏரியாவில் வேலை செய்யுது. வத்திரமுல ராஜகிரிய அந்த அந்த சைடு ஏரியாவில் வந்து இந்த ஃபைவ் ஜி network வந்து வேலை செய்யுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்டைமில் வந்துச்சு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துச்சு. ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்புறம் வந்து ஃபோர் ஜிக்கு மாறிட்டு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா ஃபோனுக்கும் சப்போர்ட் ஆகாது. அதாவது உங்களோட ஃபோனில் வந்து ஃபைவ் ஜி network வந்து இருக்கணும், சப்போர்ட் ஆகிற ஃபோனுக்கு மட்டும்தான் இருக்கும். இதை வந்து உங்களோட ஏரியாவில் வந்து எந்த சிம்முக்கு ஃபைவ் ஜி வந்து சப்போர்ட் ஆகுது? எனக்கு தெரிஞ்சு டயலாக் சிம்முக்கு மட்டும்தான் நினைக்கிறேன் சப்போர்ட் ஆகும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபோனில் வந்து எந்த மாவட்டத்தை வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களோட உங்களோட ஃபோனில் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்கள் நெட்வொர்க் செட்டிங்கை மாற்றுங்க. அதாவது நெட்வொர்க் செட்டிங் வந்து ஃபோர் ஜியில் இருக்கும், நீங்கள் வந்து ஃபைவ் ஜியில் மாற்றுங்க. ஃபைவ் ஜியில் மாற்றிட்டு உங்களோட மாவட்டத்துலையும் எந்த மாவட்டத்துலையும் மென்ஷன் பண்ணி உங்களோட மாவட்டத்தில் ஃபைவ் ஜி வந்து வேலை செய்தா இல்லையான்னு செக் பண்ணி பாருங்கள். கொழும்புல வந்து ஃபைவ் ஜி வந்து சப்போர்ட் ஆகுது. அதாவது டயலாக் சிம்முக்கு மட்டும் சப்போர்ட் ஆகுது, மற்ற சிம்முக்கு இன்னும் வேலை செய்யலை. மற்ற மாவட்டங்களில் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதாவது வேறு சிம்முக்கும் ஏதாச்சும் வேலை செய்தான்னு பாருங்கள். டயலாக்லையும் போயிட்டு நீங்கள் ஃபைவ் ஜி வேலை செய்தான்னு பாருங்கள். எனக்கு வந்து ஃபைவ் ஜி வந்து கொழும்புல வந்து சப்போர்ட் ஆகுது. ஆனால் வந்து கொழும்புல வந்து எல்லா இடங்களும் இல்லை, ஒரு சில ஒரு ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் ஃபைவ் ஜி வருது. இப்போ இலங்கைக்கு வந்து ஃபைவ் ஜி நெட்வொர்க் வந்தால் இனிமேல் நல்லது, கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். இப்போ வீடியோ வந்து கண்டென்ட் கிரியேட்டருக்கு, வீடியோ அப்லோட் பண்ணுறவங்களுக்கு, ஃபேஸ்புக்லையும் சரி, யூடியூப்லையும் சரி, டிக்டாக்லையும் சரி, வீடியோ பார்க்குறவங்களுக்கு, டவுன்லோட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த ஃபைவ் ஜி நெட்வொர்க் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்பீடாகவும் இருக்கும். இப்போ வந்து ஃபோர் ஜி பார்த்தீங்கன்னு சொன்னால் சம்டைமில் வந்து எல்லா எல்லா இடம் வந்து கவரேஜ் இருக்காது. ஒரு வீடியோ கால் கூட நம்ம கதைக்கிறோன்னு சொன்னால் அவ்வளோ வந்து ஸ்ட்ரக் ஆகிட்டே இருக்கும். அதாவது இந்த ஃபோர் ஜி நெட்வொர்க். இப்போ வந்து ஃபைவ் ஜி வந்துச்சுன்னு சொன்னால் இப்போ வீடியோ காலும் சரி, ஆடியோ காலும் சரி, இப்போ வாட்ஸ்அப்பில் கதைக்கிற சரி, ஸ்கைப்பில் கதைக்கிற சரி, ஐஎம்ஓவில் சரி, எல்லாம் வந்து சோசியல் மீடியா ஆப்லேயும் வந்து பேசுகிறது வந்து கொஞ்சம் வந்து ஸ்பீடாக இருக்கும், கொஞ்சம் வந்து இன்க்ரீஸாக இருக்கும். நான் வந்து ஃபைவ் ஜி கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்குது. இப்போ ஃபோர் ஜியை கம்பேர் பண்ணுறப்போ கொழும்புல வந்து ஃபைவ் ஜி கொஞ்சம் டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகாமல் வருது. இப்போ ஃபோர் ஜியை வந்து கிளிக் பண்ண முடியாது, ஒரு சுத்தொன்று சுற்றிட்டு தான் வேலை செய்யும். நான் வந்து ஃபைவ் ஜி வந்து டக்குன்னு நம்ம ஒன் பண்ண உடனே டக்குன்னு வந்து வேலை செய்யுது. நான் இப்போ யூடியூப்பெல்லாம் பார்த்தோன்னா நல்லா வேலை செய்யுது. ஆனால் வந்து இது வந்து எத்தனை நாளைக்கு வேலை செய்யும்னு தெரியல. ஓகே, நாளைக்கும் செக் பண்ணி பார்ப்போம் வேலை செய்யுதான்னு. இன்றைக்கு வேலை செய்யுது, நாளைக்கு வேலை செய்யுமோ தெரியலை. உங்களோட மாவட்டத்துலேயும் வந்து செக் பண்ணி பாருங்கள் வேலை செய்தாண்டு. செக் பண்ணிட்டு கீழே வந்து கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள் இந்த மாவட்டத்தில் ஃபைவ் ஜி வந்து சப்போர்ட் ஆகுதுண்டு. எனக்கு தெரிஞ்சு டயலாக் மட்டும்தான் ஆகும். அது இல்லாட்டி வந்து டயலாக் இல்லாட்டி மொபிட்டல் ரெண்டில் ஒன்றுக்கு தான் வரும் இப்போதைக்கு ஃபைவ் ஜி. ஏர்டெல் ஏர்டெல் ஹெச்ஜிக்கெல்லாம் இப்போதைக்கு வராது. டயலாக் மொபிட்டல் இருந்தால் மட்டும் செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை செய்தான்னு நானும் வந்து நானும் வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கணும் வேலை செய்தா இல்லையாண்டு பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கொழும்பு மாவட்டத்தில் உள்ளவங்க வந்து உங்களோட டயலாக் சிம்மை வந்து இப்போ ஃபைவ் ஜி நெட்வொர்க் வந்து மாற்றிட்டு வேலை செய்தான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அதாவது எல்லா ஃபோனும் சப்போர்ட் ஆகாது, ஃபைவ் ஜி நெட்வொர்க் சப்போர்ட் ஆகிற ஃபோனுக்கு மட்டும்தான் அது வந்து சப்போர்ட் ஆகும். செக் பண்ணிவிட்டு கமெண்டில் கீழே சொல்லுங்கள் கண்டிப்பாக.